கள்ளக்குறிச்சி கள்ளசாராய மனித உயிரிழப்புகளை கண்டித்து சென்னை எழும்பூரில் நடைபெற்ற புரட்சி பாரத கட்சியின் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் காஞ்சி மேற்கு மாவட்டத்தைச் சேர்ந்த மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் எஸ்பிசி தனசேகரன், காஞ்சிபுரம் ஒன்றிய செயலாளர் உழக்கோல்பட்டு கோ பவளரசன், மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் ஏராளமானோர் பங்கேற்பு. தமிழகத்தையே உலுக்கியெடுத்த கள்ளக்குறிச்சி கள்ளசாராய மனித உயிரிழப்புகளை கண்டித்து சென்னை எழும்பூரில் நடைபெற்ற புரட்சி பாரதம் கட்சியின் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் காஞ்சிபுரம் மேற்கு மாவட்டம் புரட்சி பாரத கட்சியின் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் எஸ்பிசி தனசேகரன் அவர்கள், காஞ்சிபுரம் புரட்சி பாரத கட்சியின் ஒன்றிய செயலாளர் உழக்கோல்பட்டு கோ பவளரசன், மாவட்ட நிர்வாகிகள் பொருளாளர் அன்னக்கிளி, இணை செயலாளர் ராயப்பன், துணை செயலாளர் செல்வம், இளைஞர் அணி செயலாளர் பாலு, தொழிற்சங்க செயலாளர் அறிவழகன், கிழக்கு ஒன்றிய செயலாளர் பிரபு, ஒன்றிய தொழிற்சங்க செயலாளர் குப்புசாமி, கூத்திரம்பாக்கம் வேதாச்சலம் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.